Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாந்தி இல்லம் சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான் அப்புறம் எல்லா வெரைட்டி ரைஸோடையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கும் காளானும் சேர்த்து நல்ல மசாலாஸ்லாம் வறுத்து அரைச்சி போட்டு இது வந்து செய்ய போகிறோங்க. இது வந்து சிம்பிளாகவும் பண்ணிடலாம், குயிக்காக பண்ணிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இந்த காளான் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த பொருள்லாம் தான் நம்ம வந்து வறுத்து அதில் சேர்க்க போகிறோம். இதுதான் வந்து நமக்கு நல்ல இந்த கிரேவிக்கு டேஸ்ட் கொடுக்குறது. நாலே நாலு நம்ம வந்து காஷ்மீரி மிளகா வத்தல், ரெண்டு வந்து காய்ந்த மிளகா, முந்திரி பருப்பு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முழு மல்லி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகா வத்தல் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் காய்ந்த மிளகாவே சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து இது மாதிரி வறுத்து விட்டுருங்க. நல்லா முந்திரி பருப்பு கலர்லாம் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கு. மல்லியெல்லாம் நல்லா பொரிஞ்சு சடச்சடன்னு வந்திருக்கும். இப்போ தேங்காய் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. அதாவது ஒரு சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், கால் மூடி கூட சொல்லலாம். அஞ்சு பெரிய ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூனாக ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் திருவிட்டு நம்ம வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு தேங்காய் வந்து அந்த தண்ணி பசை இல்லாத அளவுக்கு கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வறுத்துட்டு அது தனியாக இருக்கட்டுங்க, ஆறட்டும். இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு நாலு தக்காளி போட்டு அதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் நம்ம வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு துண்டு பட்டை, கிராம்பு வந்து ஒரு அஞ்சு கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். சோம்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பிரியாணி இலை வந்து ஒரு இலை அதை லைட்டாக பிச்சு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா ஏற்கனவே அதில் நம்ம காய்ந்த மிளகாயெல்லாம் சேர்த்துருக்கோம். ஒரே ஒரு வெங்காயம், வெள்ளாரி வெங்காயத்தில் சின்ன வெங்காயத்தில் ஒன்று இருந்ததுன்னா கூட போதும். ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாத்தையும் லைட்டாக வெங்காயம் கொஞ்சம் செவந்துற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம், வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட் அதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. லைட்டாக கொதிக்கட்டும் தக்காளி அந்த பேஸ்ட்டெல்லாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள், இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு ரெண்டு வந்து இந்த மாதிரி ஷேப்புக்கு, இல்லை நீங்கள் குட்டியாக வேணுன்னா கூட குட்டியாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுக்கலாம். நீங்கள் இல்லைனா ரெண்டு வந்து தனியாக குக்கரில் கூட நல்லா வேக வச்சுட்டு நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கிறதுனா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இதிலேயே ஜஸ்ட்டு வேக வச்சுட்டு அப்புறமா மசிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இப்படி போட்டிருக்கேன். போட்டு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா உருளைக்கிழங்கு வேகட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாலாம் நல்லா ஆறிடுச்சு. இதை தண்ணி கொஞ்சமாக ஊற்றி பேஸ்ட்டாக வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட் இருக்கணும், தண்ணியாக ரொம்ப இருக்கக்கூடாது. இப்போ உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஸோ நல்லா எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க.
நல்லா எல்லா உருளைக்கிழங்கும் நல்லா மசிச்சிடலாம். ஏன்னா ஃபுல்லாக வேணுன்னா மசிச்சிக்கலாம், இல்லை உங்களுக்கு இல்லை உருளைக்கிழங்கு இந்த மாதிரி இருந்தால் ஓகே அப்படின்னா கூட அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ காளானை வந்து நம்ம தேவையான அளவுக்கு காளானை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காளானையும் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சோன்னா நல்லா வெந்துடும். ஸோ லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப காரம் வேணாம் அப்படின்னு சொன்னால் அந்த பச்சை மிளகா, தனி மிளகாத்தூள் இதெல்லாம் கம்மி பண்ணிக்கலாங்க. மற்றதெல்லாம் நம்ம அதே அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா ஒரு டென் மினிட்ஸில் காளான் வந்துட்டு வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா நல்லா வாசம் சூப்பராக இருக்கும். நம்ம வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் வாசம். இதை நல்லா நல்லா இப்போ நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக அந்த கொஞ்சம் இருக்கிற பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து கிரேவி வந்து தயாராகிடும். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மூடி போட்டு கொதிக்க விட்டுருந்தோம். ஸோ அதையும் எடுத்தாச்சுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால், சிம்மில் வச்சு கொஞ்சம் மேலே நல்லெண்ணெயோ அல்லது கடலெண்ணெய் அப்படியே மேலே விட்டுட்டிங்கன்னு சொன்னால் சூப்பரான கிரேவி வந்து தயாராகிடுங்க. உங்களுக்கு இது மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது ஓகே அப்படின்னா, இப்போ நீங்கள் சாதத்தில் ஒயிட் ரைஸ்லலாம் போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கு இருந்தால் கூட ஓகே தான். இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாகவே இருந்தால் ஓகே, இல்லை அது சைடிஷ்க்கும் தொட்டு சாப்பிட்றதுக்குனாலும் ஓகே தான். இதே அளவு கூட நம்ம வச்சுட்டு அடுப்பை கூட கருவேப்பிலை கொத்தமல்லியை மட்டும் ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்ல கிரேவியாக வேணும்னு சொன்னால் நல்லா கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு தேவையான அளவுக்கு நம்ம வந்து கிரேவி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு கிரேவி வந்து தயாராகிடுச்சுங்க. அப்படியே சுட சுட எடுத்து சப்பாத்தியோட, இட்லியோட, இல்லை ஒயிட் ரைஸோட கூட போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு நமக்கு இது போதும் அப்படின்றதுனால நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து அதை வந்து வேறு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னும் கிரேவியாக வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கூட கொஞ்சம் நேரம் நம்ம அடுப்பில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் தண்ணியெலாம் வற்றி உங்களுக்கு சூப்பரான கிரேவி வந்து தயாராகிடுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்த ஒரு பாத்திரத்துக்கு அதை சர்வ் மாற்றி வச்சுக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த கிரேவி வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். உருளைக்கிழங்கு, காளான் இது எல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதனால் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து விடுங்க. நம்ம சப்பாத்தியோட, இட்லி தோசையோட, எல்லா வெரைட்டி ரைஸோட, ஒயிட் ரைஸோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். Shanthi illam சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் நிறையா போட்டிருக்கோம். ஸோ அதையும் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.